இருக்கீங்க?
எங்க வந்துமா?
ஏய், எங்க வந்து நீ கேட்டா அதை மட்டும் பதில் சொல்லணும்.
ஏய், ஏடா எங்கடா வந்த நீ?
ஓய், வாயப்பர் நல்ல ஈயச்சட்டியை நெரிச்சு வச்ச வாயை வச்சுக்கிட்டு
எங்க வந்த? ஏ வாங்கி ஈயச்சட்டி நேற்று வச்ச வாங்கி அம்மா வாங்கி எப்படி இருக்கு?
அம்மா வாய பார்த்தா தெரியலையா?
ஆத்தா தண்ணி பொச்சியா இருக்கு.
பார்த்தா தெரியலையா? ஏய், ஆளை பாரு, ஆளை சோள காட்டு பொம்மை வேண்டாம்.
ஏய் என்னடா நானாச்சு பொம்மை, நானாச்சு பொம்மை. உன் நிலம் பார்த்தா ஐயோ மொகரே பாரு, மொகரைய உன் மொகரைய பார்த்தா அடா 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 அடா.
ஏன் எப்படி இருக்கு? என்ன
என்னடா சொல்ற?
வாழ ஓலாண்டி கேட்ட வாயை புடிச்சு கிழிச்சு போடுவேன்.
ஆமா, உங்க வாழ சொல்லாமா? வாங்க வீடு, வாங்க டாக்டர் சொல்லுமா?
டாக்டரா டாக்டரா இருந்தா உன்னையெல்லாம் பிறந்த ஊசியை போட்டு கொண்டிருப்பேன், ஊசியை போட்டு கொண்டிருப்பேன்.
ஆமா, என்ன ஒரு அதுல மிச்சே கொண்டிருப்பேன்.
எதுல எதுல வேற எதுல மிதிக்கலையில, வேற எதுல மிதிக்க.
அதுலயா தொண்டையில, அப்புறம்
ஏய், பார்த்து பேசிக்க, ஆறு கிட்ட பேசுறோம்னு பார்த்து பேசு.
மண்ணில மிதிப்பா ஒளிய.
ஐயா, எங்க வந்து கேட்டா அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல.
என்ன ஏ நான் வாரேன் வரல போறேன் போகல, நீ தங்க வந்த
நாங்க இங்கே வந்தோம்.
எங்க?
எந்த ஊருக்கு? வாழ வந்தாபுரம். வாழ வந்தாபுரம்.
வாழ வந்த ஒரு வாழத்தை வந்திருக்க, நான் வாழத்தை வந்திருக்கேன், நீ எங்க வந்த?
ஆமா, அங்கதாயா வந்தேன்னு சொன்ன. வாழ வந்தாபுரத்துக்கு வந்திருக்க, நீ எதுக்கு வந்த?
சரி, நான் வாழ வந்துட்டு வந்திருக்கேன் வந்திருக்கேன் சொல்லிட்டல்ல சொல்லிட்டல்ல, இங்கதான் வந்திருக்கேன்.
வந்திருக்க. உங்களை கேட்ட பதில் சொல்வியா? எப்படி சொன்ன? எங்க வந்தீங்க? சரி,
என்ன செய்யணும்?
தொடாம பேசியா, தொடாம பேசுங்க.
என்னம்மா ஏன் தொட்டா எனக்கு எனக்கு சீக்கா வந்திருக்கு, ஆ சீக்கா வந்திருக்கு.
யாரு மூஞ்சிய பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆ சரி, நான் தொடல, அப்ப நீ தொடல.
ஆமா, ஹலோ, நாங்களும் தொடக்கூடாதுங்க.
ஏன் நானும் தொடல, நானும் தொடாம நீயும் தொடாம இருந்தா பொழப்பு கெட்டு போகும்ல.
பொழப்பு கட்டு போமா?
ஆமா, ஒண்ணு நீ தொடணும்.
சரி சரி. ஏய், என்ன இந்த ஏத்த ஏறி வரவே, இந்த ஏத்த ஏறி வரவே?
ஏன் உண்மை வாட போடான்னு சொல்லாதடா.
உங்களை வாத்தியா ரெண்டுமா?
அப்புறம் வாத்தியாரா? நான்லாம் வாத்தியாரா இருந்தா உன்னை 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 உன்னையெல்லாம் அதை கொண்டே அடிப்பேன்.
எதை கொண்டு குச்சி வச்சத்தை அடிப்பாங்க, அப்புறம் என்னத்தை வச்சு அடிப்பாங்க?
குச்சி வச்சுட்டா? ஆமா, குச்சி வச்சுதான் அடிப்பேன்.
சரிங்க.
ஆமா,
ஆமா, நம்ம என்ன என்ன சாமி என்ன சாமி வாழ வந்தவரத்திலே
என்ன என்ன சாமி?
முத்தாளம்மனா படபத்திரகாளி.
வடபத்திரகாளி, வட வடபத்திரகாளி,
அடே அப்பா, ஏய் படபத்திரகாளி,
வடபத்திரகாளியா?
நாக்கு அருகி போகும்.
பார்த்து பேசு.
சாரி சாரி சாரிமா சாரி.
அப்படி அந்த கோயிலுக்காக வேண்டி எதை எதை மண்ணை வச்சு நீ பூசிக்கையா?
நீ வேணா மண்ணா வச்சுக்க, நீ வேணா மண்ணா வச்சுக்க, இல்ல மண் வச்சுக்க.
பாத்தியா எங்க தாய் குலங்கள்லாம் எப்படி உட்கார்ந்து இருக்காங்க.
அதே அப்பா பெரிய திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குமா?
ஏலே திருவிழாவுக்கு தாயா வந்திருக்கோம்.
திருவிழா தானா?
அப்புறம் எங்க வந்திருக்க?
திருவிழா தானா?
அப்புறம் எங்க வந்திருக்க?
தூங்கிட்டேமா.
அப்படி உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா உங்க இளந்தாரிகளை பாத்தியா?
நாலு ஆண்டம் வச்சுக்க, எப்ப பார்த்தா
காலை புடிச்சு ஒடிச்சு வச்சிருக்கேன். பார்த்து பேசிக்க. எதுல வந்து ஏற வாரியம் பாருங்க. இம்மந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பொம்பளை வந்து நின்றுருக்கா, அது தெரியல, பேசுறதுக்கு வக்கு இல்ல.
அது படிக்காதுண்ணே. அண்ணே அண்ணே, அது படிக்காதுண்ணே. அது படிக்காது.
ஓ பிள்ளை, ஓ பிள்ளை, ஓ பிள்ளை,
ஹலோ.
அங்கப்பா, அதை அதை வாங்கி வாயில வை. அதை அந்த அப்படி நான் இப்படி பேசு.
என்னங்க கரையேன்னு இருக்குது அவருக்கு?
அவரு அப்படித்தான் இருக்க.
எப்படி?
அவர் தான் இருக்க.
ரொம்ப கருப்பா இருக்கு.
கருப்பா தாத்தால நல்லா இருக்கு.
கருப்பா இருந்தாலும் பொறு பொறுப்பா வேலை பார்க்கறாங்க.
கிண்ணு கிண்ணுன்னு இருக்கா?
என்னது மைக்கு கிண்ணன்றம குள குளண்டா இருக்கும்.
இந்த காப்பி மைக்கிட்ட கொலை கொலன்றதை ஒண்ணு தொலை கீழே விழுந்துரும்ல.
சரிங்க.
ஏமா ஏங்க வந்திருக்கு வந்திருக்க.
ஏங்க அப்படி வந்திருக்கீங்களே? அடடா. ஏய் சுடாமே பேசியா? பார்த்து அங்க மாதிரி இளந்தாரிகளை உன்னைய பார்த்து சத்தம் போடுறாங்க.
கண்ட முடிச்சு
அரக்காசு
பொச்சு வச்சு பொட்டு வச்சா.
ஆமா, அரக்காசு போட்டு தெரியுமா?
இந்த பொட்டுன்னு சொன்னாங்க.
ஹலோ, மனகரமா வச்சிருக்கல்ல.
இப்படி பிடிக்கலையே ஒரு ஆம்பளைய. என்னன்னு ஒரு ஆம்பளை எத்தனை பேர் மத்தியில இப்படி பிடிக்கிறியே?
ஹலோ, பிடிக்கல, தள்ளி போ.
அந்த ஆம்பளை நினைச்சா உன்னை ஒரு நிமிஷத்துல இப்படி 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 பிடிக்க மாட்டேன். நான்
தொட்டானா தொட்டானா?
சிரிச்சு தொடலமா தொடல.
ஹலோ, யோ தொடாம பேசியா?
இப்படி வச்சு
மேலெல்லாம் அசிங்கமா இருக்கும் மேல.
எதுக்கு?
ஹலோ,
என்ன என் மேல பிரியாம இருக்கு?
இல்ல இல்ல, கச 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 கசன்னு இருக்கு.
கொச கொச தான் நல்லா இருக்கேன்.
கொச கொசன்றதாத்தே குடிக்க ஒப்பாது.
ஆ, எதுக்கு என்னென்ன வைக்க தேவையில்லைல?
கொச கொசன்றதா ஏங்க ஒரு ஆம்பளை ஒரு பெண் கிட்ட அடக்கம் தடக்கம் ஒடுக்கம் வாங்கம்மா அப்படின்னாக்கா போங்கம்மா.
ஏமா ஆ ஆமா ஆ வாங்கம்மா அப்படி நக்க போங்கம்மா.
நக்க போவா அப்படின்னாக்க போங்கம்மா.
அப்படி நக்க நாக்கவா?
அப்படின்னாக்க போங்கம்மா.
அப்படி நாக்க போங்கம்மா.
நாங்க போவோமா? அதை சாப்பிடுறீங்களா இதை சாப்பிடுறீங்களா அப்படின்னு ஒரு ஆம்பளை என்ன
வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, உட்காருங்கம்மா, உட்காரு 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 உட்காரு.
ஆ. ஆ.
ஏமா ஏமா, இதை சாப்பிடுறியா?
என்னங்க என்னங்க? எதை?
இத இது இது இதுமா, இது இடி இடி இடியாப்பா.
யோ, இதுண்டா இதுண்டா இடியா?
ஆ ஆ, அது அத அதை சாப்பிடுறியா?
அப்படியா? சரி, அப்புறம் அது அதுண்டா அதுண்டா?
அத அதை சாப்பிடுறியா?
ஏய், அப்புறம் சூர்யாமுடா அதிரசமா?
அதிரசம் அதிரசமா.
அதிரசமெல்லாம் தின்ன மாட்டேங்க.
அப்புறம்
இனிப்புனாலே எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
ம்.
இனிப்பு. அப்ப அப்ப இந்த காப்பி சாப்பிடுறியா?
ஏய், அரை பீ காப்பி எல்லாம் நீ போய் சாப்பிட்டு தெரியா? சுண்ணி கீழே விழுந்துருச்சியா? ஏ, துணி கீழே விழுந்துருச்சியா? பழைய துணி.
ஏமா
ஏய், நீ போய் அங்க போய் கட்டி தெரியா?
கட்டி விடியா ஒருத்தர் கட்டி விடு.
இல்லைங்க, எனக்கு கட்ட தெரியும். கல்லு கீழே விட்டுறாதையா, பொழப்பு போயிரும்.
பொழப்பு.
ஆமா, நல்லா இருக்கீங்க.
ஏமா அப்ப அதுவும் அதுவும் வேணாம்ன்ற, இதையும் வேணாம்ன்ற.
இதுவும் சாப்பிட மாட்டேன். ஆமா.
ஐயா வச்சுட்டா சுத்திட்டேன்.
எந்த சுச்சிய ஆம்பளை பாருன்னு சொல்லு.
அந்த கண்ட்ரோல்.
அவன் பாட்டுக்கு அதை தருங்களா இதை தருங்களா கையை பிடிச்சி ஒழிச்சு விட்டுருப்பேன்.
அந்த அந்த முடிய புடிச்சு இல்லம்மா, அந்த முடிய புடிச்சு திருவிட்டே இருக்காரு அவரு.
அப்ப அதுக்கு வலிக்கு விடுங்க.
அப்ப அதுவும் வேணாம்ன்ற, இது வேணாம்ன்ற.
ஏன்னா ஆமா,
பழம் சாப்பிடுறியா? பழம்
போங்க, பழத்தை பத்தி என்கிட்ட பேசாதீங்க.
இல்லம்மா, என்கிட்ட ஆ இல்லை, ஏத்த பழம் ஒன்று வச்சிருக்கேம்மா.
பழமெல்லாம் ஏகப்பட்ட பழம் சாப்பிட்டுருக்கேன். ஏத்த பழம், ஏத்த பழம் கை
கேரளா ஏத்த பழம். தெண்டிம்மா. ஆ
ஐயோ, எனக்கு கை தட்டில பயமா இருக்குங்க.
வேணாம்மா.
ஏய், பூம்பழமா?
முடித்தா இருக்கேன்.
இந்த உட்காந்துருக்குவாரு, எதுக்கு பழம்?
இந்த
அடே, அவன் முந்தானத்து ரெண்டு உள்ளே அத்து விட்டாரு, போயிருக்க.
இந்த தான் இருக்கேன் அண்ணா. வச்சு வாய் வைமே.
போவாயில வச்சுக்க.
இல்லம்மா, வச்சு சுமைக்கு வருமே. அப்படியே இருக்குமா?
அப்ப சாப்பிடணும் அவருக்கு.
இல்ல அது இல்ல.
அதனாலதான் பூம்பழம் ஏய், இல்லையா, பழத்தை பத்தி எங்கிட்ட பேசாத.
பூம்பழம் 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 தான். பூம்பழம்மா.
என் வம்சமே பழம் சாப்பிட்டு பெருசாகி போச்சு.
ஓ அப்புசமே.
ஆமையா, நேத்து சிவகாசிக்கு ஆடுத்து போனோம்.
அண்ணா இன்னொன்னு சொல்றேன். ஆ ஆ சரி, ஆறு கொடுத்தாரா?
சிவகாசியில ஒரு பழம் கொடுத்தாரு பூசாரி. ம், அந்த பழம் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
திண்டையா? எப்படி இருந்துச்சு?
கல்லு மாதிரி இருந்துச்சு.
அத்தாட்டி கொச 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 இருக்குமாம்ல?
இல்ல இல்ல இல்ல, கல்லு மாதிரி இருந்துச்சு.
தின்னு இருக்கு.
அது என்ன செஞ்சு?
கொஞ்சம் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் இளமட்ட மாதிரி இருக்கும்.
இதே மேடிங்க தான். இது மாதிரி ஜூம் பண்ண.